வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உறவில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம், அதோடு நீங்கள் சிங்கிளாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் ஒரு வாசிப்பு இருக்குது. இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உங்கள் உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை தேர்ந்தெடுத்து பாருங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது. தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உறவு வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது பொதுவான வாசிப்பு நம்ம பார்க்க போறோம். அதோடு நீங்க சிங்கிளா இருக்கீங்க, நான் எந்த ரிலேஷன்ஷிப்லையும் இல்லை, I'm not in a committed relationship, I'm single அப்படிங்கிறவங்களுக்கும் ஒரு வாசிப்பு நம்ம பார்க்க போறோம். எனக்கு அடுத்து என்ன நடக்குங்க, எனக்கு உறவுல என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், ஜெனரல் ப்ரிடிக்ஷன்ஸ். எனக்கு நடக்குமா, எனக்கு எப்ப நடக்கும் அப்படின்னா என்னுடைய பணிவான வேண்டுகோள், நீங்க தனிப்பட்ட வாசிப்பு எடுத்து பாருங்க. நீங்க கோவின் ப்ளூ கிட்ட தான் எடுத்து பார்க்கணுங்கிறது கிடையாது கிடையாது நாங்க அப்படி சொல்லவும் இல்லை. நீங்க கோவின் ப்ளூவை விட சிறப்பான டெரோ வாசிப்பாளர்கள் இருக்கிறாங்க, நீங்க அவங்க கிட்ட கூட தனிப்பட்ட வாசிப்பு எடுத்து பார்க்கலாம். சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உறவு வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உறவு வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? குரூப் ஒன் குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உறவு வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு இவங்க வராங்க. அதோடு நம்ம இவர்களையும் எடுக்கிறோம். தேவைப்பட்டதுன்னா நம்ம இன்னும் செய்திகளை எடுப்போம். குரூப் ஒன் முதல் செய்தியை உங்களுக்கு நைட் ஆஃப் பென்டகிள்ஸ். நீங்க உறவு அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கும் பொழுது குரூப் ஒன்று வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் போடுறீங்க. எனக்கு இந்த உறவு வேணும், நான் அந்த உறவுக்காக தான் உழைக்கிறேன், நான் அந்த உறவுக்காக தான் நிறைய ஒத்துழைப்பு கொடுக்குறேன், விட்டு கொடுத்து போறேன், இந்த உறவை நான் கைவிட மாட்டேன், எனக்கு இந்த உறவு வேணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. ஆனா இதுல வேறு என்ன ஒரு செய்தியும் இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய சப்போர்ட்டிங் மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பாத்துடலாம். குரூப் ஒன் the star, அதே தான். இங்க பாருங்களேன், இது நாம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, இங்க வேற ஏதோ ஒண்ணு செய்தி சொல்றாங்க. இதுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதாவது ரெண்டு உறவு அப்படிங்கிறது ரெண்டு கை தட்டணும். ஆனா இங்க வந்து எப்படின்னா, என்ன ஒருத்தவங்க கொஞ்சம் வரியா போறியா சாப்பிட்றியா ஓகே அப்படின்னு கொஞ்சம் அலட்சியமா இருக்கிறதும், இன்னொருத்தவங்க தான் உறவு கடைசி வரைக்கும் இது லாங் டேர்மா இருக்கணும், இந்த உறவுக்காக நான் உழைக்கிறேன், இந்த உறவை நான் கைவிட மாட்டேன், இந்த உறவுக்காக நான் என்ன வேணாலும் செய்யறேன் அப்படிங்கிறது. அண்ட் படிப்படியாக படிப்படியாக நீங்க முன்னேறிக்கிட்டு தான் வரீங்க. இந்த உறவு வந்து கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கு. ஆனா மனதளவுல ஏதோ ஒரு பாதிப்பும் ரொம்ப அமைதியாக சாந்தமாக உங்க மனசுல இருக்கு. குரூப் டூ, மன்னிக்கணும் குரூப் ஒன், என்னை மன்னிச்சிருங்க குரூப் ஒன், மனசுக்குள்ள ஏதோ ஒரு சங்கடம் இருக்கு.
ஸோ இவர்கள் இருவரையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, ஆமாங்க ரெண்டு கை தட்டணும் இல்லையா, இங்கே ஒரு கை தாங்க தட்டுது. அவங்க சம்டைம்ஸ் வந்து ரொம்ப அலட்சியமாக இருப்பாங்க. சாப்பிட்டியா சாப்பிடு, ஆ போறியா போ, பெருசாக வந்து என்னை கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் நான் வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப இந்த உறவுக்காக நான் நிறைய உழைக்கிறேன். அப்போ இது எல்லாம் ஒரு செய்தி. பட் இந்த ஸ்டா அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம ஏற்கனவே சொன்னோம், மனசுக்குள்ள ஒரு சங்கடம் இருக்குது, அதுலேருந்து நீங்கள் ஒரு சில பேர் குணமடைந்து தான் வருவீங்க. நீங்கள் நினைச்ச ஒரு உறவு அல்லது நினைச்ச ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக இங்கே அமையும், அமைச்சு காட்டுவீங்க. கண்டிப்பாக எனக்கு வேணுங்க இப்படி ஒரு வாழ்க்கை, இதை நான் அமைச்சிருவேனா, அமைச்சு காட்டுவேனா, என்னுடைய நபரோடு நான் அமைச்சு காட்டுவேனா, நான் வாழ்ந்து காட்டிடுவேனா அப்படிங்கிற கேள்விகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக வாழ்ந்து காட்டுவீர்கள். ஆனால் மனசுக்குள்ள எப்பொழுதும் ஏதோ ஒரு சங்கடம் இருந்துகிட்டே தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்றாங்க. ம் நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்க போறோம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உறவு வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல இவர்களுக்கு Knight of Pentacles and the Star அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கிறாங்க. எதற்காக இவர்கள் வந்திருக்கிறாங்க அல்லது வேறு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Group one, the tower. Wow, அதே தாங்க நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, மனசுக்குள்ள ஏதோ ஒரு சங்கடம் இருந்துகிட்டே இருக்கு. அதோடு இங்க வந்து ஏற்கனவே உங்க ரெண்டு பேரும் கூட நிறைய சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கு. திடீர்னு பிரேக்கப் ஆயிருக்கு, திடீர்னு சேர்ந்துருக்கீங்க, திடீர்னு பிரிஞ்சு வாழ்ந்திருக்கீங்க, ஒரே வீட்டில் இருப்பீங்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் இருக்கிறீங்க. பட் என்ன இருந்தாலும் சரி, இது எதற்காக வந்திருக்கு அப்படிங்கிறதுல தான் அந்த டவர். ஸோ என்ன இருந்தாலும் சரி, என்ன சங்கடங்கள் உங்களுக்குள்ள இருந்தாலும் சரி, இது குணமடைந்து வரும். நீங்களும் அதிலிருந்து குணமடைந்து வருவீர்கள். இந்த உறவு ஒரு அழகான, நீங்க விருப்பம் பட்டது போலவே இந்த உறவு கண்டிப்பாக அமையும். அதான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னேன், நான் விருப்பப்பட் நான் நான் விருப்பப்படுற மாதிரி எனக்கு இந்த உறவு அமையுமாங்க, நான் ஆசைப்படுறேன் இந்த உறவு கடைசி வரைக்கும் ஒன்னா இருக்கணும், நான் இப்படிதான் அமைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நடக்குமா? நடக்கும். ஏன்னா ஏற்கனவே டவர் மூமெண்ட் நடந்திருக்கு. அப்போ உங்களுக்குள்ள சங்கடங்கள் இருக்கு, ஏதோ ஒரு சண்டை சச்சரவுகள் இருக்கு, பிரிவுகள் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருந்துட்டு ரொம்ப எப்படி சொல்றது, முகத்தை கூட பார்த்துக்காம கூட நீங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுதான் இருந்திருக்கீங்க ஒரே வீட்டில். அதெல்லாமே இப்பொழுது குணம் அடைந்து வரும். நீங்க நினைத்த வாழ்க்கையை கண்டிப்பாக நீங்களே இதை அழகாகவே அமையும். ஏன்னா ஸ்டா அப்படிங்கிறது it's a prayer. Prayer அப்படிங்கிறது பிரார்த்தனை, ஹோப், விஷ், ஆசை. இது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க. சரி, அதோடு என்ன அறிவுரை மட்டும் எடுத்துருவோம். அதன் பிறகு நம்ம சிங்கிள்ஸ்க்கு பார்க்க போறோம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உறவு வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல இவர்களுக்கு ஏதேனும் அறிவுரைகள், ஆசீர்வாதங்கள் அல்லது ஏதேனும் எச்சரிக்கை, ஆலோசனைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Group one, Wow, three of cups. Hmm three of cups அப்படிங்கிறது அதே தான், எல்லாரும் ஒன்றா கூடுறது. ஒரு சில பேர் ஏதோ ஒரு, அதை எப்படி சொல்லுவாங்க, கூட்டு குடும்பம். நான் சரியான வார்த்தை தான் பயன்படுத்துறேன்னு நினைக்கிறேன். ஆமாம், கூட்டு குடும்பம், ஒன்றா எல்லாரும் இருக்கிறது, கூட்டு குடும்பத்தோட இருக்கிறது. அந்த மாதிரியும் ஒரு சூழ்நிலைகள் இங்க சொல்றாங்க. ஒன்று. இரண்டாவது த்ரீ ஆஃப் கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்பொழுது ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டாடுறது, செலப்ரேட் பண்றது, ஒரு சில பேர் புதிய வீட்டுக்கு போடுறது, இடம் மாற்றம் இப்ப நடக்க இருக்கு உறவு வாழ்க்கையில். இடம் மாற்றம், ஊரு மாற்றம், ஊரு மாறி போகிறது, வீடு மாறி போகிறது, இருக்கிற வீடையே ரெனோவேஷன் பண்றது, புதுப்பிக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு கொண்டாட்டம், ஒரு செலப்ரேஷன், எப்படி சொல்றது, உற்றார் உறவினர்கள் நண்பர்களெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு அவர்களுக்கு சமைச்சு கொடுக்கறது, அனைவரும் ஒன்றாக கூடுறது, இதுதான் இப்பொழுது அடுத்து உங்களுக்கு நடக்க இருக்கு குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் உறவு வாழ்க்கையில். இது எல்லாம் ஒரு செய்தி குரூப் ஒன். கடைசி ஒரு இன்னும் ஒரே ஒரு செய்தி ஒன்று சொல்றாங்க, கண்டிப்பாக அது எல்லாருக்கும் இல்லை, குறிப்பிட்டவர்களுக்கு. நீங்கள் இருவருமே இப்பொழுது இந்த மாதிரி குணமடைந்து வரும் பொழுது மூணாவது நபரை மட்டும் தலையிடல் வைக்காதீங்க, தலையிடல் கொடுக்காதீங்க. நீங்களும் போய் என்ன ஒரு உறவு, நீங்க ஒரு மூணாவது நபராக போய் என்ன ஒரு உறவுலையும் போய் தலையிடல் இருக்கக்கூடாது, இருந்துராதீங்க. அது மிகப்பெரிய சங்கடத்தை உண்டாக்கும், பிரிவு கூட ஏற்படுத்தும். ஏன்னா சப்போர்ட்டிங் மெசேஜஸ் தான் இவர்கள் அனைவரும். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் உங்களுடைய உறவுலையும் ஒரு மூணாவது நபருடைய தலையிடல் இருக்கக்கூடாது. அது எப்பொழுதுமே சீக்கிரட்டாக தான் வச்சுக்கணும். உங்களுடைய உறவு எப்படி இருக்குது, எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அது ரொம்ப ரகசியமாக உங்களுக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படித்தான் இங்கே சொல்கிறாங்க. நம்ம வந்து எதுக்காக இந்த த்ரீ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுல இந்த முதல் செய்தியை பார்க்குறோம். Group one, the five of swords. பார்த்தீங்களா, அதே தாங்க, இது இடிஞ்சு விழுகும். அதுதான் the tower moment again, the five of swords. நீங்கள் வா நீங்கள் வந்து இந்த உறவுல தோத்து போயிருவீங்க, அம்போன்னு விட்டுட்டு போங்க, காரணமே சொல்லாமல் உங்களை விட்டுட்டு போங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து ஏற்கனவே அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு மூணாவது நபராக இன்னும் ஒரு அதே தான் இன்னொருத்தவங்களுடைய உறவுல போய் இருக்கக்கூடாது. அதே போல இன்னொருத்தவங்களும் மூணாவது நபராக உங்களுடைய உறவுலையும் வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் நிறைய பாடுபடுறீங்க. நைட் ஆஃப் பென்டிகல்ஸ், எனக்கு அந்த உறவு வேணுங்க, நான் உழைக்கிறேங்க இதுக்காக, எனக்கு வந்து என்னுடைய நபர் எனக்கு வேணும், என் கணவரோ அல்லது காதலனோ காதலியோ மனைவியோ வேணும். அப்ப எல்லாம் குணமடைந்து வருது, எல்லாமே ஆசைப்பட்டபடி வாழ்க்கை அமையுது. அதே தான் த்ரீ ஆஃப் கப்ஸ், கொண்டாட்டங்கள் இருக்கு, வீடு மாற்றம், இடம் மாற்றம் எல்லாம் நல்லா இருக்கு. இப்போ ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து எச்சரிக்கை தான்.
கவனம். சரி, இப்பொழுது நம்ம பார்க்க போறது சிங்கிளா இருக்கக்கூடியவர்கள். இந்த சிங்கிளா இருக்கக்கூடியவர்களுக்கு உறவு வாழ்க்கையில் அவர்கள் என்ன எதிர்பார்க்கலாம்? ம், SINGLES, நீங்க எந்த கமிட்டட் ரிலேஷன்ஷிப்லயும் இல்லை, நீங்க என்ன எதிர்பார்க்கலாம் அல்லது உங்களுக்கு என்ன இங்க செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஒரு செய்தி எடுத்திருக்கோம், தேவைப்பட்டதுன்னா நம்ம இன்னும் செய்திகளை எடுப்போம். கொஞ்சம் இவர்களை கொஞ்சம் நகர்த்திக்கலாம். சரி, SINGLES, இங்க செவன் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. செவன் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்க ரொம்ப பயந்து ஏதோ கார்டட்டா இருக்கீங்க. ஐயோ எப்பா, எனக்கு உறவுனாலே பயமா இருக்கு. ஒன்று. இரண்டாவது, எனக்கு இப்பொழுது உறவுன்னு ஒண்ணு அமைஞ்சதுன்னா அது கரெக்டா எனக்கு அமையணும். நான் இந்த உறவை விட்டு வேறு எங்கேயுமே போகக்கூடாது, அவர்களும் என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. எனக்கு அமையறதாக இருந்தா அது கரெக்டா அமையணும், இந்த ஒரு உறவாகத்தான் எனக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கிரவுண்டட்டா இருக்கிறீங்க. ஒன்று. இரண்டாவது, எனக்கு உறவுனாலே இப்பொழுது எனக்கு வேண்டாம், நான் இதை நுப்பாட்டி வச்சிருக்கேன் அப்படிங்கிறது இங்க சொல்லப்படுது. நம்ம இன்னும் செய்திகளை எடுக்கிறோம். நம்ம அந்த முதல் செய்தியை எடுக்கிறோம், என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சிங்கிள்ஸ்க்கு, ஓகே, நீங்க that means you not in a committed relationship. பாருங்களேன், ஃபோர் ஆஃப் ஸ்வார்ட்ஸ் அதே தான். ம், நீங்க வந்து உங்களை ரொம்ப கவனமா பார்த்துக்கிட்டு வரீங்க. என்னுடைய மனசு வந்து கஷ்டப்படக்கூடாதுங்க, அதனால தான் நான் பயப்படுறேன். நான் வந்து நிம்மதியா தூங்கணும், நான் நிம்மதியா இருக்கணும், நான் வந்து ஒரு விஷயத்துல மாட்டிக்க கூடாது, உறவுனாலே மாட்டிக்கவே கூடாது. ஸோ எனக்கு வரக்கூடிய அந்த உறவு ஒரு நல்ல உறவாக இருக்கணும், அது ஒரு நீண்ட ஆயுளான ஒரு உறவாக இருக்கணும், ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு உறவா இருக்கணும். I don't want to be in a cage. நான் வந்து ஒரு ஒரு கூண்டுக்குள்ள போய் நான் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறத தான் இந்த சிங்கிள்ஸா இருக்கக்கூடியவங்க ரொம்ப பயப்படுறீங்க. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள். உம் அப்ப இன்னும் ஒரு செய்தி எடுக்க போறோம். சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த கமிட்டட் ரிலேஷன்ஷிப்ல இல்லாதவங்க, இவங்க வந்து சிங்கிள், இவர்களுக்கு என்ன செய்தி? சிங்கிளா இருக்கக்கூடியவர்களுக்கு உறவு வாழ்க்கையில் என்ன செய்தி? ம், இவங்க வராங்க, நம்ம இவர்களை எடுக்கிறோம், என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கிங் ஆஃப் காப்ஸ், நீங்க பொறுமையா இருக்கிற வரைக்கும் உங்களை கவனிக்க போறாங்க, உங்களை ரொம்ப பார்த்துக்க கூடியவங்க, அதாவது ஆங்கிலத்துல சொல்லணும்னா கேரிங் அண்ட் கான்சர்னா இருக்கக்கூடிய ஒரு நபர் கண்டிப்பாக உங்களுக்கு வராங்க. ஒன்று, நீங்களே ரொம்ப கேரிங்கான ரொம்ப கான்சர்னான ஒரு ஆள், உங்க மனசு ரொம்ப லேசு, கொஞ்சம் பாதிக்கப்பட்டுட்டாலே நீங்களே உடனே அழுகிறது, உடனே எனக்கு ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்பி தள்ளுறது, இந்த மாதிரியான ஒரு நபராக கூட நீங்க இருக்கலாம். ஒன்று. இரண்டாவது, உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நபர், சிங்கிளா இருக்கிறீங்க, எனக்கு வரக்கூடிய நபர் எப்படிங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தயவு செய்து புரிஞ்சுக்குங்க, இது ஒரு பொதுவான வாசிப்பு. ஸோ வரக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க? ரொம்ப கேரிங் அண்ட் கான்சர்னாக இருப்பாங்க. உனக்கு என்ன வேணும், நீ சாப்பிட்டியா, ஆனா ஒண்ணு, உங்களை விட வயசுல மூத்தவங்களா தான் இருப்பாங்க. ம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். குரூப் ஒன் உங்களை விட வயசுல மூத்தவங்க, ஒரு மூணு அஞ்சு வருஷம் மூத்தவங்களா இருப்பாங்க. அதுக்கு மேல கூட இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நல்ல ஒரு உத்தியோகத்துல இருப்பாங்க. சமுதாயத்துல இவர்களை மதிக்கிற அளவுக்கு இவர்கள் ஒரு நல்ல பேரோட இருப்பாங்க உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நபர். ஆனா கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களும் அன்புக்கு ஏங்குறவங்களா தான் இருப்பாங்க. அன்பு பாசத்தோட தான் நிறைய விஷயங்களை நகர்த்துவாங்க. நீ சாப்பிட்டியா, நீ உனக்கு என்ன வேணும், நீங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. சலிப்பு தட்டவே மாட்டாங்க. அதெல்லாம் பண்ண முடியாது அப்படிலாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நபர் உங்களுக்கு அமையுது. ஸோ நீங்கள் ரொம்ப பயந்து இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்து உங்களுக்கான நபர் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு வரனாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் ஏற்கனவே ஒரு நட்பு ரீதியாக இருக்கிறீங்கன்னா அதே தான் தீர விசாரித்து நீங்கள் நல்ல கவனமாக அவர்களோட உரையாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நபர் இப்படித்தான் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. கிங், அதேதான் கிங் ஆஃப் கப்ஸ். இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் ஒன். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உறவு வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. கடைசி வரைக்கும் பாருங்க. சிங்கிளா இருக்கக்கூடியவர்களுக்கும் நம்ம ஒரு வாசிப்பு இங்க பார்க்க போறோம். இது வந்து ஒரு ஜெனரல் ப்ரிடிக்ஷன். எனக்கு நடக்குமா, எனக்கு எப்பங்க நடக்கும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருந்ததுன்னா என்னுடைய பணிவான வேண்டுகோள், தனிப்பட்ட வாசிப்பு எடுத்து பாருங்க. நீங்க கோவின் ப்ளூ கிட்ட தான் எடுத்து பார்க்கணுங்கிறது கிடையாது. கோவின் ப்ளூவை விட சிறப்பான டெரோ வாசிப்பாளர்கள் இருக்கிறாங்க. நீங்க அவங்க கிட்ட கூட நீங்க எடுத்து பார்க்கலாம், பாருங்க. சரி, நல்லது. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உறவு வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? உறவு வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? குரூப் டூ, குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உறவு வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? கடைசி வரைக்கும் பாருங்க. சிங்கிளா இருக்கக்கூடியவர்களுக்கும் நம்ம இங்க ஒரு ரீடிங் இதன் பிறகு செய்ய போறோம். உறவு வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? குரூப் டூ, முதல் செய்தியே நைட் ஆஃப் கப்ஸ். உறவு வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்னா, இப்போ உங்களை நோக்கி ஒரு ஆஃபர் ஒன்று வரப்போகுது, ஒரு ப்ரொபோசல். எனக்கு ஒன்றை பிடிச்சிருக்கு, நான் உன்னை விரும்புறேன், என்ன அல்லது என்னை திருமணம் பண்ணிக்க போறியா, திருமணம் செஞ்சுக்கிறியா, நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கணும்னு விருப்பமும் படுறேன், ஆசைப்படுறேன். ஸோ நைட் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது இங்கே யாரோ ஒருத்தவங்க உங்கள் மேலே ரொம்ப மேடாக இருக்கிறது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த நபரை அப்படிங்கிறது. ஆ அந்த மாதிரியான ஒரு ஆஃபர், ஒரு வாய்ப்பு இங்கே உங்களுக்கு கொடுக்கப்படுது. உறவு வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல குரூப் டூக்கு முதல் செய்தியே ஒரு ஆஃபர் வருது. செவன் ஆஃப் பென்டக்கிள்ஸ். ஏற்கனவே உங்களுக்கு உறவு வாழ்க்கையில ஒரு தோல்வி நடந்திருக்கலாம்.
எல்லாருக்கும் இல்லைங்க, எப்படி பொருந்தினதோ அப்படி எடுத்துக்கோங்க. ஏ ஆமாங்க, என்னுடைய வாழ்க்கையில ஒரு முறிவு ஏற்பட்டிருக்கு, அல்லது நான் ஒருத்தவங்களை பிடிச்சிருந்துச்சு, நான் போய் பேச போனேன், ஆனா அது எனக்கு தோல்வியை கொடுத்துருச்சு. இனிமேலும் என் வாழ்க்கையில இன்னொரு உறவு கிடைக்குமானா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னொரு உறவு இருக்கு. ஒன்று. இரண்டாவது, ஏற்கனவே வெற்றி அடையாத ஒரு உறவு நீங்க மறுபடியும் போய் பேசுனீங்கனாலும் இப்பொழுது அந்த ஆஃபரை அவங்க ஏத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்றாங்க. ஏன்னா அவர்கள் இன்னும் உங்களை நினைக்கிறதாகவும் இந்த செவன் ஆஃப் பென்டிகல்ஸும் சொல்றாங்க. ஆமா, அது பெருசா வந்து வெற்றி அடையலை, வந்து என்னை வந்து பொண்ணோ அல்லது பையனோ வந்து பார்த்துட்டு போனாங்க, ஆனா அது வெற்றி அடையலை, ஆனா இப் நான் இன்னும் அவங்கள தான் நினைக்கிறேன், இன்னும் ஒரு முறை வருவாங்களா அப்படிங்கிறது. அப்போ வரீங்க அப்படின்னாலும் அல்லது அவர்கள் வராங்கன்னா இப்பொழுது நீங்கள் இருவருமே வந்து அதே தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பேசுறீங்க. இருந்தாலும் எதுக்காக செவன் ஆஃப் பென்டிகல்ஸ் மறுபடியும் வந்திருக்கு இந்த நைன் ஆஃப் கப்ஸ்க்கு பிறகு? நம்ம அதை மட்டும் கிளாரிஃபை பண்ணிடலாம். எதற்காக குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு செவன் ஆஃப் பென்டிகல்ஸ் வந்திருக்கு, நைட் ஆஃப் கப்ஸ்க்கு பிறகு செவன் ஆஃப் பென்ட ஓ அவங்களே வராங்க. ம் த்ரீ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இங்க யாரோ என்ன மன்னிக்கணும், இங்க யாரோ ஒருத்தவங்க மூணாவது நபருடைய தலையிடல் இதுல இருந்திருக்கு. அது வந்து வெளியே ஆளுலாம் யாரும் கிடையாது, சொந்தக்காரவங்க, நெருங்கியவர்கள், தெரிஞ்சவங்க, யாரோ நண்பர்களாக கூட இருக்கலாம், பல வருஷம் பழக்கம், அது அதே தான் சொந்தக்காரவங்க, அல்லது இந்த குடும்பத்துல யாரோ ஒருத்தவங்க, கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக கூட இருக்கலாம். இவர்களுடைய தலையிடல்னாலதான் முன்னாடி இது தோல்வியில வந்து முடிஞ்சிருக்கு. பட் இந்த முறை மறுபடியும் கப்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இப்பொழுது ஒரு கொண்டாட்டம் கண்டிப்பாக இருக்கு. ஆமா, முன்னாடி நான் போய் சொன்னேன், நீ வேண்டான்னு சொல்லிட்ட, அப்ப நான் இன்னமும் உன்னை நினைக்கிறேன், இன்னும் ஒரு முறை நீ வந்து பேசக்கூடாதா, இன்னும் ஒரு முறை வந்து எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னா இந்த முறை அவர்களும் இதுக்கு சரி சொல்றாங்க. நீங்கள் இருவருமே ஒரு கொண்டாட்டம் இப்பொழுது நடக்க இருக்கு. அல்லது இப்பொழுது வந்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏற்கனவே ஒரு முறிவு ஏற்பட்டிருக்கு. இப்போ நான் போய் ஒருத்தவங்க கிட்ட அந்த அன்பை சொல்ல போறேன், அவங்க ஏத்துப்பாங்களான்னு ஒரு கேள்வியில் இருந்தா கண்டிப்பாக ஏத்துப்பாங்க. இதை அவங்க ரொம்ப கொண்டாடுவாங்க. ஆ I'm happy, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அவங்க போய் அவங்க வீட்டார்கிட்ட சொல்றது, அவங்களுடைய நண்பர்கள் கிட்ட சொல்றது, அவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடு, ஒரு ட்ரீட், நீயும் வந்து கலந்துக்க அந்த ட்ரீட்ல அப்படி, அதுதான் ஏதோ ஒரு கொண்டாட்டம். ஸோ மொத்தத்துல ஏற்கனவே முறிவு ஏற்பட்டிருந்தாலும் ஏற்படாட்டினாலும் அல்லது ஒரு புதிய நபராக இருந்தாலும் நீங்க போய் பேசுறீங்க அப்படின்னாலும் அவர்கள் சரி சொல்லுவாங்க. இது ஒரு கொண்டாட்டமாகவே அமையும். இரு வீட்டாருடைய சம்மதத்தோடு தான் இது நடக்கும். ஏன்னா கொண்டாட்டம் த்ரீ ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது வீட்டுல இருக்கிறவங்கள சரின்னு சொல்றது. ஆஹ் இந்த மாதிரி. ஆனா இந்த முறிவு எதுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கும் பொழுதும் இது ஏற்கனவே யாரோ ஒரு மூணாவது நபருடைய சம்பந்தம் இருந்ததுனாலதான் இது வந்து ஒரு வெற்றி இல்லாத ஒரு உறவாக முன்னாடி அமைஞ்சிருக்கு.
பட் இப்பொழுது இந்த Knight of Cups and Three of கப்ஸை வைத்து பார்க்கும் பொழுது நீங்கள் கொடுக்குற ஆஃபருக்கு இப்போ அவர் அவர்கள் சரி சொல்லுவாங்க. ஒரு கொண்டாட்டம். நம்ம ஒரு அறிவுரை எடுக்க போகிறோம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உற வாவ், அவங்களே வந்துட்டாங்க பார்த்தீங்களா? சரி, நம்ம அவர்களே எடுக்கிறோம். என்ன சொல்றாங்க அப்படிங்க. வாவ், லவர்ஸ். அதே தான் இப்போ நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ அவங்க சரி சொல்லுவாங்க. இது புதிய நபராக இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே நீங்க போய் பேசி ஐயோ வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, முறிவு ஏற்பட்டுடுச்சு, திருப்பி போய் பேசுறீங்கன்னா சேருவாங்களா, ஏத்துப்பாங்களா? ஏத்துப்பாங்க. லவர்ஸ், இருவருமே இணையிறீங்க, இருவருமே சேர்றீங்க. அப்ப இங்க எல்லாமே கை கூடி வருது. ஆ, லவர்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இதுலயும் வந்து யாரோடைய தலையிடல் இல்லாம இருக்கிறதும் நல்லது. ஏன்னா இங்க வந்து மறுபடியும் த்ரீ ஆஃப் கப்ஸ் வந்திருக்குன்னா பி கேர்ஃபுல் அப்படிங்கிறது எச்சரிக்கை தான். ம், அந்த மாதிரியான ஒரு செய்தியும் இங்க சொல்லி இருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். சரி, இப்போ நீங்க சிங்கிளா இருக்கிறீங்க. நான் எந்த கமிட்டட் ரிலேஷன்ஷிப்லயும் இப்ப இல்லை, எனக்கான செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நீங்க சிங்கிளா இருக்கீங்க, எந்த கமிட்டட் ரிலேஷன்ஷிப்லயும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இங்க என்ன செய்தி? நீங்க எந்த கமிட்டட் ரிலேஷன்ஷிப்லயும் இல்லை, நீங்க சிங்கிளா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க. நம்ம இன்னும் செய்திகள் எடுக்க போறோம். குரூப் டூ, ம் ஃபோர் ஆஃப் ஸ்வார்ட்ஸ். நீங்க வந்து உங்களை எனக்கு உறவு வந்து ரொம்ப ஒரு மன பதட்டத்தை கொடுக்குது. நான் நிறைய கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வேணும், நான் கற்பனையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு இதெல்லாம் அமையுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லைங்க. நான் பேசாமல் என் பாட்டுக்கு நான் உண்டு, அதேதான், நான் என் பாட்டுக்கு இருக்கிறேன், நான் தூங்குறேன், சாப்பிட்றேன். ஆனால் என் மனசுக்குள்ளே ஏதோ பல யோசனைகள் இருந்துக்கிட்டே இருக்கு. எனக்கு திருமணம் நடக்குமா, எனக்கான ஒரு நபர் வருவாங்களா, அந்த மாதிரியான ஒரு செய்தி இங்கே சொல்கிறாங்க. இது வந்து சிங்கிளாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான இந்த செய்தி தான். நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்க போகிறோம், பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்க. சிங்கிளாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்தி? Six of swords. ம் குறிப்பிட்டவர்கள் நீங்கள் வேற ஒரு ஊருக்கு போயிட்டீங்க அல்லது வேறு ஒரு ஊருக்கு போக போறீங்க. ஏதோ ஒரு மாற்றம் இப்போ நடக்குது. வீடு மாற்றம், இடம் மாற்றம். இந்த வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊரு மாற்றம், ஏதோ ஒரு மாற்றத்திற்கு பிறகு உங்களுக்கு ஏதோ ஒன்று அமைய வேண்டியது அமைய போகுதுன்னு தான் அர்த்தம். நம்ம இன்னும் செய்திகள் எடுப்போம். ஏன்னா ரெண்டுமே கத்தி. அப்போ ஏதோ ஒரு மனக்குழப்பம், மனப்பதட்டம், பயம், பேச கூச்சமாக இருக்குது, நான் ரொம்ப தயங்கி இருக்கேன், கூச்சப்படுறேன், குழப்படியாக இருக்குது, நிறையா யோசனைகள் இருக்குது, நிறையா சந்தேகங்கள் இருக்குது. எனக்கு இந்த உறவு வேணுமா, எனக்கு கல்யாணம்னு ஒன்று வேணுமா, நான் ரொம்ப யோசிக்கிறேன். அந்த மாதிரி தாங்க இங்கே சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப அமைதியாக இருக்கிறீங்க, ரொம்ப யார்கிட்டயும் பேச மாட்டீங்க போல இருக்கு குரூப் டூ. அதனால தான் நீங்கள் வந்து ரொம்ப சிங்கிளாக இருக்கிறீங்க. ஆ அதான் நான் சொன்ன போல், இங்கே சொன்னது போல ரொம்ப கூச்சப்பட்டுட்டு தயங்கி இருக்கிறீங்க, அமைதியாக இருக்கிறீங்க.
அதே சமயத்தில் யோசிக்கிறீங்க, எனக்கு அமையுமா அமையாதா, வேணுமா வேணாமா அப்படிங்கிற ஒரு யோசனை. சரி, நம்ம இன்னும் செய்திகளை எடுக்க போகிறோம். இந்த குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு, சிங்கிளாக இருக்கக்கூடியவர்களுக்கு இங்கே என்ன செய்தி? இவர்கள் எந்த கமிட்டட் ரிலேஷன்ஷிப்லையும் தற்போது இல்லை, சிங்கிளாக இருக்கிறாங்க. இவர்களுக்கு இங்கே four of swords, six of swords வந்திருக்கு. இவர்களுக்கு உறவு வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? சிங்கிளாக இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன எதிர்பார்க்கலாம்? இங்கே இங்கே ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க, பார்க்கலாம். டெம்பரன்ஸ். நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். நீங்க கொஞ்சம் பின்னாடி நிக்கிறீங்க இல்லையா, கொஞ்சம் முன் வந்தீங்கனாலே போதும். அதுதான் இங்க சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு அமைய வேண்டியது ஏதோ ஒண்ணு இருக்கு. ஏன்னா டெம்பரன்ஸ் அப்படிங்கிறது ஃபிஃப்டி ஃபிஃப்டி. அப்போ அதாவது எப்படி தெரியுமாங்க, அது சுருக்கமா சொல்லணும்னா உங்களுக்கான பொருத்தம் ஒண்ணு ஏற்கனவே காத்துக்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. ஆனா நீங்க ரொம்ப தயங்கி ஓரமா நிக்கிறீங்க அமைதியா. கொஞ்சம் முன் வந்துட்டீங்கனாலே போதும், நான் தான் அது, எனக்கு இதுதான், எனக்கு இப்படித்தான், எனக்கு இப்படி பாருங்க, எனக்கு இப்படி சொல்லுங்க, நான் உன்கிட்ட பேசணும், நான் உன்கிட்ட பேசணும், கொஞ்சம் எனக்கான ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்க முடியுமா, நான் கொஞ்சம் நேரம் உன்கிட்ட பேசணும், அந்த மாதிரி கொஞ்சம் முன் வந்தீங்கனாலே ஏதோ ஒன்று அமைய வேண்டியது உங்களுக்கு இங்க தயாராக இருக்கு. அதுதான் temperance. There is a balance relationship இருக்கு உங்களுக்கு, இல்லைன்னா இல்லை. ஒருவேளை அதுதான் நீங்க தயங்கப்பட்டு ரொம்ப தயக்கத்தோடு இருக்கிறீங்க போல இருக்கு. ஆமாங்க, தயக்கத்தோட தான் நான் இருக்கேன், அமைதியா இருக்கேன், பேசவும் பயமா இருக்கு, அது நினைச்சாலே எனக்கு பதட்டமா இருக்கு, சரியாவும் தூங்குறது இல்லை போல இருக்கு நீங்க. ஆஹ் ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸ். உம் அதனால ஒரு சில பேர் வந்து இந்த உறவு வேணாங்க, அதனால தான் நான் நிம்மதியா தூங்குறேன் அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்றாங்க. So temperance is all about நீங்கள் கொஞ்சம் முன் வந்து, நீங்கள் கொஞ்சம் ஒரு சில பேர் அந்த இருட்டான ஒரு அறையிலேருந்து வெளியே வாங்க ஒன்று. அதன் பிறகு கொஞ்சம் பேசுனீங்கனாலே உங்களுக்கு ஒன்று கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு வரன், ஒரு நபர் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறாங்க. இதுதான் நம்ம முன்னாடி முன்னாடியும் சொன்னோம். இங்கே ஏதோ ஒரு செய்தி உங்களுக்கு அமைய இருக்கு. நம்ம ஒரு அறிவுரை செய்தியை மட்டும் எடுக்க போறோம். சிங்கிளா இருக்கக்கூடியவர்கள் குரூப் டூ, எந்த கமிட்டட் ரிலேஷன்ஷிப்லையும் இல்லை, இவர்களுக்கு என்ன அறிவுரை, இவர்களுக்கு இங்க என்ன அறிவுரை சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன அறிவுரை அல்லது வேறு ஏதேனும் செய்திகள், ஆசீர்வாதங்கள் இருக்கிறாங்களா? பாத்தீங்களா, ஃபூல். அதே தான் ரெண்டு விஷயம் சொல்றேன் குரூப் டூ. நீங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும், நீங்க கொஞ்சம் முன் வந்து தான் ஆகணும். நீங்க பின்னாடி ஒளிஞ்சு இருக்கிறீங்க, இருட்டு அறையிலேயே இருக்கிறீங்க, பயப்படுறீங்க, பதட்டப்படுறீங்க, கூச்சப்படுறீங்க, தயக்கம் இருக்கு. ஃபூல் அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கும். டேக் லீப் ஆஃப் ஃபேத், நம்பிக்கையோட முன் வாங்க. உங்களுக்கானது ஒன்று பொருந்த போகுது, இருக்கு, காத்துக்கிட்டு இருக்கு. ஒன்று, நீங்க இதை அழகாக சமப்படுத்தி வந்தீங்கன்னா புதிய தொடக்கம் காத்துக்கிட்டு இருக்கு. Group two, there is a new beginning for you. அழகான புதிய தொடக்கம் உறவுல உங்களுக்கு இருக்கு. ஆ ஸோ இதுதான் உங்களுக்கு இங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க உங்க கையில தான் இருக்கு, நீங்க தான் வரணும். <laughs> ஓகே, இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் டூ. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.